ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அதிரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு அரை கிலோ பச்சரிசியை ஊற வச்சுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊற அப்புறம் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி மிக்சியில் ஏலக்காய் சேர்த்துங்க. இந்த பவுடர் பதத்துக்கு அரைச்சிங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் பாகு காய்ச்சறதுக்கு நானூறு வெல்லத்தை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கம்பி பதம் வர வரைக்கும் காய்ச்சி மாவுல கலந்து கிளறி இந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கிற மாதிரி கிளறி ரெண்டு நாள் ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் நெய்யை தொட்டு பிளாஸ்டிக் ஷீட்ல ரவுண்டா தட்டிங்க.
எ- எல்லாமே தெரியணும், ரெண்டு பேரும் தெரியணும்.
ம், ம், ம்.
அப்படியே இங்க வந்து எண்ணெய் கிட்ட வா.
ம்.
எண்ணெய் சட்டி தெரியணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் போடுறப்பதான் எண்ணெய் சட்டி தெரியணும். அப்ப நான் தெரியணும்னு அவசியம் இல்லை, நீ கை தெரிஞ்சா போதும்.
ம். <laughs>
நீ செய்யறப்ப நான் தெரியணும், அதுக்கப்புறம் நான் தான் போடுறேன் அப்படிங்கிறது தெரியறதுக்காக.
ஆ நீ.
ஆனா நம்ம வந்து சும்மா பேசுறப்ப நல்லா இருக்கும். நம்ம பேச சொன்னேன்னு வச்சுக்கேன் ஒரு மாதிரி.
தட்டுனதை எண்ணெயில போட்டு எடுத்தா சூப்பரான அதிரசம் ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. Thank you friends.